வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் அதிமுக கட்சி கூட இணைஞ்சா வெற்றி எளிதாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஒரு வெற்றியை வந்து ஏற்க மறுக்கிறாரா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது இவர்கள் இருவரும் இணைந்தால் வெற்றி இருக்கும் என்பதை தாண்டி இப்போதே வெற்றி வந்து மிக தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இது போன்ற ஒரு சில கட்டமைப்புகளை திமுக போன்ற கட்சிகள் இவர்களை சேர்க்கவில்லை என்றால் அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்துவிடும் என்கின்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துகிறார்களே ஒழிய, களத்தில் பார்க்கின்ற போதும் இதுவரை அரசியல் கட்சிகளுடைய வரலாற்றில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு தேர்தலை கடந்து ஒரு கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள் எதிர் முகாமில் தொடர்ந்து இருக்கிற போது அவர்களை இணைப்பது என்பதும் அவர்கள் தனித்து இயங்குவது என்பதும் ஒரு பெரிய மாற்றத்தை தேர்தலில் ஏற்படுத்தாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதற்கு ஒரு சிறிய உதாரணம் சொல்லணும்னா, நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்திருந்தார். அப்போ அந்த தேர்தலில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுகவிலே இருந்தார். அப்போது அவர் வெறும் ஐநூறு வாக்குகளில் தோல்வியை சந்தித்தார். அந்த ஐநூறு வாக்குகளுக்கு மேல் அன்றைக்கு நவரச நாயகன் நிறுத்திய வேட்பாளர் பெற்றார். ஆனால் அடுத்த தேர்தலிலும் நயினார் நாகேந்திரன் இருந்தார், கார்த்திக் அவர்களுடைய வேட்பாளர் இல்லை, கட்சியும் இல்லை. இப்போது நயினார் நாகேந்திரன் வளர்ந்து ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில செயலாளர் வரைக்கும் வந்திருக்கிறார். அதனால ஒரு சமூகம் சார்ந்த வாக்குகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு இயக்கத்திலே இருந்தவர்கள் பிரிந்து சென்று இன்னொரு வேறு நிலைப்பாட்டை எடுத்தவர்கள், அதை அல்லது அதிமுகவினுடைய வேட்பாளருக்கு எதிராக தேர்தலை சந்தித்தவர்கள் எல்லாம் மீண்டும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. அது அரசியல் களத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் அதை மிக தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். வெற்றி இவர்களை எல்லாம் தவிர்த்தே எடப்பாடியார் வெற்றியை பெற முடியும் என்பதால் இவர்களுக்கு இந்த தேர்தலோடு இவர்களுடைய இருப்பும் இந்த இது போன்ற கோரிக்கைகளும் முடிய போகிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் இது போன்ற தோற்ற போல்வுகளை ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றோம்.
ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இப்போதைக்கு தொடர் தோல்வியை வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ டிடிவி அவர்களா இருக்கட்டும், சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட தொகுதிகள்ல செல்வாக்கு இருக்கு அப்படின்றப்போ அவங்கள சேர்த்துக்கிறது மூலமாக திமுக மாதிரியான இப்போ அரசு அவங்கதான் ஆட்சியில இருக்கிறாங்க. அப்போ அவங்களை எதிர்கொள்றதுக்கு இது இவங்க எல்லாருமே தேவைதானே? அந்த ஒருங்கிணைந்த அதிமுகன்றத ஏன் எடப்பாடி அவர்கள் மறுக்கிறாரு அப்படின்றது கட்டமைக்கப்பட்ட ஒரு இந்த மாதிரியான நரேட்டிவ்னு நீங்க சொன்னா கூட இது நியாயமான ஒரு விஷயம்னு நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
கண்டிப்பா இல்லை மேடம், அந்த நியாயம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த நியாய நியாயத்திற்குள்ளாக இப்போ நீங்க ஒவ்வொரு சம் அப்படி பார்த்தால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற பத்து பேர் திமுகவில் பதினோரு பேர் கூட சொல்லலாம் அமைச்சர்களாகவே இருக்கிறார்கள்.
உம்
இப்போ ஒரு தேர்தலில் நின்று அடுத்த கட்சியில் போய் வெற்றி பெற்று அமைச்சராகக்கூடிய அளவுக்கான அத்தனை பேர் சென்ற பிறகும் அதிமுக அதனுடைய வெற்றி பாதையிலிருந்து எங்கும் பின்வாங்கியதில்லை. அதே போல நீங்கள் சொல்லுகிறவர்கள் ஒரு தொகுதியில் நின்று ஜெயிக்கக்கூடிய செல்வாக்கை பெற்றிருக்கிறார் ஒழிய அதிமுகவின் வெற்றியை தடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் இல்லை.
ஓகே,
அப்படி பார்த்தால் அதிமுகவிலிருந்து சென்றவர்களெல்லாம் பட்டியலிட்டு அவர்கள் வென்ற தொகுதிகளை எல்லாம் கணக்கு போட்டு அவர்கள் பெற்ற வாக்குகளை எல்லாம் பார்த்து பார்த்தீர்களா அதிமுகவிடமிருந்து இவ்வளவு வாக்குகள் போய்விட்டது என்று சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. இதெல்லாம் ஒரு தோற்றம். யாரோடு நிற்கிறார்கள், எந்த கூட்டணியில் நிற்கிறார்கள், இவர்களை சேர்ப்பதால் தான் வெற்றி என்கின்ற அந்த பிம்பங்கள் எல்லாம் அது ஏற்கனவே கரைஞ்சு போச்சு மேடம். இப்போ டிடிவியினுடைய வாக்கு வங்கி என்பது கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெற்ற வாக்கு வங்கி இப்போ அவரிடம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
சரி சார்.
அவரை நம்பி தேமுதிக கூட அப்போது சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி சென்றது அவரோடு, அமமுகவோடு. ஆனால் இன்றைக்கு நான் யாருடன் செல்வேன் என்பதை யோசித்து சொல்கிறேன், டிசம்பரில் சொல்கிறேன் என்று சொல்லக்கூடிய நிலையில் டிடிவி தினகரன் தன்னுடைய கட்சியை கொண்டு சென்றிருக்கிறார்னா இந்த இது போன்ற கட்டமை, நான் அதை தான் சொல்றேன், இந்த நெரேட்டிவ்ஸ் எல்லாம் தேர்தலில் அதிமுகவின் வெற்றியை தடுப்பதற்கான யுக்திகளாகத்தான் பார்க்க முடியுமே ஒழிய, நீங்கள் அதிமுகவிலிருந்து இவர்களை போன்ற பலர் விலகி சென்றிருக்கிறார்கள்.
ஓகே,
விலகி சென்று அமைச்சர்களாக கூட இருந்திருக்கிறார்கள். ஆனால் அதிமுக தொடர்ந்து ஆட்சி அமைக்கும் இடத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்க இன்னொன்று குறிப்பிட்டு சொன்னீங்க, எடப்பாடியார் வந்து தொடர் தோல்வி என்று. தொடர் தோல்வி என்று நீங்க ஒரு சட்டமன்ற தேர்தலை சொல்லலாம், இடைத்தேர்தலை எல்லாம் சேர்த்து கொண்டு சொல் சொல்வது என்பது தோல்வி அப்படிங்கிற அடிப்படையில் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அதே தாண்டி அரசியல் வரலாறுகள் எடுத்து பார்க்கிற போது ஒட்டுமொத்தமாக அதிமுக உதயமான பிறகு அதிமுக ஆயிரத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை வென்றிருக்கிறது. ஆனால் திமுக இன்று வரை எண்ணூத்தி சில்லறை எம்எல்ஏக்களை தான் டோட்டலாக நான் சொல்றேன். அதனால ஒரு தோல்வி என்பது அதை இணையாகவோ அதை பெரிதாகவோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன்.
சரி சார், இப்போ பார்க்க வேண்டாம்னு சொல்றீங்க. ஆனா தோல்வியானது இருக்கு அப்படின்றதுல மாற்று மாற்று கருத்து இல்ல.
ஆமா, இல்ல அது யதார்த்தமான உண்மை தானே மேடம்.
அதான் ஆமா, யதார்த்தமான உண்மை.
ம்
சோ அப்படி இருக்கும்போது ஏழு மாதம் தான் இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கு, இந்த கால அவகாசத்துல நான் சொல்றதே கேளுங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க. அப்ப அடிப்படை தொண்டர்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? நம்பிக்கையோட இருக்கிறாங்களா?
நம்பிக்கை வரும் நிச்சயமா மேடம். ஏன்னா இப்போ தொடர்ந்து அதிமுக பத்தாண்டுகள் ஆட்சியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சியை பறிகொடுக்கிற போது எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் அந்த ஆட்சி டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லை ஆட்சி மாற்றம் நடந்தது என்பதை நாம் பார்க்கணும். இப்போ அந்த ஆட்சி மாற்றத்திற்கு நாங்கள் சொன்னால் கூட நீங்கள் அதை ஏற்றுக்க மாட்டீங்க. அரசு ஊழியர்கள் சமீபத்தில் ஒரு கணக்கு சொன்னாங்க, அதிமுக மிக மிக சொற்பமான வாக்குகளில் வெற்றியை இழந்த தொகுதிகள் நாற்பத்தி ஐந்து என்று எடுத்துக்கொண்டால் அந்த நாற்பத்தி ஐந்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறுவதற்கு வாக்களித்தவர்கள் நாங்கள் அரசு அதிகாரிகள்னு சொல்கிறாங்க. அந்த வாக்கு ஒட்டுமொத்தமாகவே ஒரு பெரும்பான்மையான தொகுதிகளை பார்க்கிற போது ஒரு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரம் வாக்குகள் தான் ஒரு மிகப்பெரிய டிசைடிங் ஃபேக்டராக வரக்கூடிய வாக்குகள். அதனால நீங்க சொல்லுகிற டிடிவி தனித்து நின்று அவர் ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கிறது என்கின்ற இமேஜோடு போய் நிற்கிற போதும் இந்த ஆட்சி மாற்றம் என்பது ஒரு சிறிய வாக்கு வித்தியாசத்தில் தான் நடைபெற்றது. அதனால் மீண்டும் ஜெயிப்பது என்பது அதிமுகவுக்கு ஒரு பெரிய சவாலாக இல்லை. இந்த ஆன்டி இன்கம்பன்சியாக இருக்கட்டும், திமுக மீது மக்களுக்கு இயல்பிலேயே இருக்கக்கூடிய வெறுப்பாக இருக்கட்டும், இவை எல்லாத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களுக்கு இயல்பாகவே தெரியும் இந்த கள சூழ்நிலையில் அதிமுக எவ்வளவு பெரிய வெற்றியை பெறும் என்பது. அதைத்தான் அதிமுகவில் உள்ள அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள். அதை பிற கட்சிகளும் எதிர்கட்சிகளும் உணர்ந்ததன் வெளிப்பாடுதான் அதிமுக மீது பிளவு இருக்கிறது, அணி இருக்கிறது, ஏதோ குழு இருக்கிறதுலாம் சொல்றதை ஒழிய யதார்த்தம் இன்றைக்கு அதிமுக மிகப்பெரிய வெற்றியை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறதுங்கிறது கள யதார்த்தம்.
இப்ப சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. அவருடைய சுற்றுப்பயணத்தினுடைய ஒரு தாக்கத்தை வந்து வாரம் ஒரு முறை சனிக்கிழமை மட்டும் வந்து விஜய் அவர்கள் ஒட்டுமொத்த மக்களுடைய கவனத்தையும் ஈர்த்துட்டு போயிடுறாரு. சோ இதெல்லாம் வந்து அதிமுகவுக்கான ஒரு சவாலா இல்லையா சார்?
இல்லை மேடம், ஏன்னா அதிமுகவுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுகிற போதே அதிமுக இது போன்ற நிலைப்பா அந்த அந்த நேரட்டிவ்ஸ் எல்லாம் கண்டு பயந்தது கிடையாது.
எப்படி இல்லைன்னு சொல்றீங்க?
நீங்கள் சனிக்கிழமை மட்டும் வந்து அவர் ஒரு சில பகுதிகளில் ஒரு ரசிகர் பட்டாளத்தை கூட்டுகிறார் என்பதற்காக நாங்கள் ஏன் அதை பார்த்து ஏதாவது ஐயோ இப்படி ஆயிருமோன்னு பயப்பட வேண்டிய
அதான் சார், இப்ப மக்கள் ஒட்டுமொத்தமாக கவனம் ஃபுல்லா விஜய் அவர்கள் மேல போகுதுன்னு அப்படி இருக்கிறப்போ எடப்பாடி அவர்களுடைய கருத்துக்களுக்கு வந்து கவனம் பெறது குறைவுது குறையிறது இல்லையா?
இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. குறையல இல்லை மேடம். இப்போ அவர் ஒரு சில பகுதிகளுக்கு போகிறார், எடப்பாடியார் ஒவ்வொரு தொகுதியாக போகிறார். ஒவ்வொரு தொகுதிக்கும் கிட்ட குறைந்தது ஐம்பதாயிரம் பேர் ஒவ்வொரு முறையும் அவர் சந்திப்பின் போதும் எடப்பாடியாரை வந்து பார்ப்பது, அந்த பேரணியில் பங்கேற்கிறார்கள், அந்த எழுச்சி பயணத்திலே கலந்து கொள்கிறார்கள். அதனால நீங்க சமூக ஊடகங்களில் இளைஞர்களுடைய பிரதிநிதித்துவம் அதிகமாக இருப்பதனால் அது போன்ற செய்திகள் பரவுவதாக நினைத்து கொண்டு இது ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம், ஓட்டு மாற்றம் என்று நினைத்தால் அது சிறியவர் விட்ட வெள்ளாமை வீடு வந்து சேராது என்பார்களே, அதை தான் மிக தெளிவாக காட்டுகிறது. எடப்பாடியாருக்கு வருகிற கூட்டங்கள் சிறுவர் முதல் முதியவர் வரை என்று ஒரு சமூகத்தை, ஒரு தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒட்டுமொத்த வாக்காளர்களின் கூட்டம். அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். விஜய்க்கு வருகிறவர்கள் ரசிகர்களும் ஒரு குறிப்பிட்ட வயதில் உள்ளவர்களும், திரையரங்குக்கு செல்லக்கூடியவர்கள் எல்லாம் இங்கே தெருவுக்கு வந்திருக்கிறார்கள் அவர் வருகிற போது. அதுதான் வித்தியாசமே ஒழிய இல்லை ஓக்கு வா ஓட்டு அரசியல் என்பது வேறு, கூட்டத்தை ஈர்ப்பது என்பது வேறு.
ஆனா ஓட்டு விழாதுன்னு நம்புறீங்களா?
அது அதுக்கு இரண்டுக்குமான வித்தியாசம் அரசியல் களத்திலே இருப்பவர்கள், பணிபுரிபவர்களுக்கு தெளிவாக தெரியும்.
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் சார், அவர் எல்லா அவர் போகக்கூடிய இடங்களுக்கெல்லாம், இப்ப மதுரைக்கு இன்னைக்கு போறாரு அப்படின்னா அஹ் இங்க சென்னையில இருந்து ஒரு மதுரையில நம்ம போய் அவரை பார்க்க முடியுன்றதுக்காக சென்னையில இருந்து பயணம் செஞ்சுட்டு போய் மதுரையில போய் அவரை பார்க்கணுன்றதுக்காகவோ இல்ல நீங்க சொல்ற மாதிரியே அவருடைய ரசிகர் தன்மைக்காகவே மட்டும் போறாங்கன்னே வச்சுக்கிட்டா கூட இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி போகக்கூடியவர்கள் அவருக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்கன்னு எப்படி நம்புறீங்க?
கண்டிப்பா
வெறும் கூட்டம்னு மட்டும் இதை எப்படி நம்ம நீங்க ஈஸியா அதை வந்து மதிப்பிடுறீங்களோன்ற ஒரு பார்வை வருது.
இல்லை இல்லை மேம், தெளிவாக மதிப்பிடுறோம்.
உம்
இது வந்து அவரை வந்து ஏதாவது சொல்லி இது ரசிகர்கள் என்று அப்படி சொல்லணுங்கிற அர்த்தம் கிடையாது. இயல்பாகவே நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீர்கள், நீங்கள் பிரபலமானவர் என்று சொன்னால் அது அரசியல் கட்சி தலைவராகவே இருந்தாலும் ஒரு சில இடங்களில் அங்கே இருப்பவர்கள் பார்க்க வருவது இயல்பு. இப்போ நீங்கள் சென்னையில் இருந்து கூட விஜயை பார்க்க அங்கு செல்கிறார்கள் என்றால் அது அரசியல் வயப்பட்ட நிகழ்வாக இருக்க வேண்டும். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தொகுதியில் நீங்கள் தேர்தல் வருகிற போது ஒரு தொகுதியில் தான் ஒருத்தர் இருக்க முடியும். அந்த பிரசன்ஸ் இருக்கிற போது இவ்வளவு கூட்டத்தை அங்கே மொபிலைஸ் பண்ண முடியுமா? நான் அதான் சொன்னேன், தொகுதிக்குள் மட்டுமே ஐம்பதாயிரம் பேர்களை சந்திப்பவர் எடப்பாடியார். ஒவ்வொரு பகுதியாக தேர்ந்தெடுத்து தமிழகத்தின் பரவலான மக்களை கொண்டு வந்து சேர்த்து சந்திப்பவர் விஜய் என்பதை நீங்களே சொல்றீங்க. எவ்வளோ ஆர்வமா மக்கள் எல்லா இடத்துல இருந்து போறாங்க.
அது மாநாட்டுக்காக சார்.
இல்லை, சுற்றுப்பயணத்துல அப்படித்தானே இருக்கு.
இப்ப சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும். ம்
சுற்றுப்பயணமே நீங்க பாருங்க, அந்த கண்ணோட்டத்தில் தான் இருக்கு. இது ஏன் சொல்றேன்னா, விவரம் அறிந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அதை மிக தெளிவாக கணிக்க முடியும்.
ம்
வாக்கை எப்படி எடுக்க வேண்டும், வாக்காளர்கள் அந்த தொகுதிக்குள் அவர்கள் தேர்தல் நாளன்று அவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க.
சரி சார், இப்போ
இது போன்ற கூட்டங்கள், மாநாடுகள் இல்லை ஒரு பகுதியில் ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு சனிக்கிழமை மட்டும் என்று சொல்லுகிற போது நீங்கள் எங்கிருந்து வேண்டாலும் மொபிலைஸ் பண்ணி வரலாம். தொகுதிகளுக்குள் இருப்பவர்களை சந்தித்து எவ்வளவு வீரியமிக்க எழுச்சி பயணத்தை எடப்பாடியார் சந்திக்கிறார் என்பது நீங்கள் தேர்தல் முடிவின் போது அதனுடைய விளைவு மிக தெளிவாக உங்களுக்கு தெரியும்.
சரி சார் இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் வந்து ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திமுகவுக்கு எதிர்கட்சியாக இருப்பதற்கு கூட தகுதி இல்லை, அந்த தகுதியை வந்து இப்ப விஜய் அவர்கள் தான் கெயின் பண்ணிட்டு வராருன்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. அதை பத்தி உங்க பார்வை என்ன?
இப்போ நல்ல நகைச்சுவை. அவருக்கு அரசியல் தெரியும் என்று நினைத்தோம். சார், ஒரு எம்பியா இருந்துட்டு இவ்வளவு புரிதல் குறைவானவர் எப்படி எம்பியா இருக்கிறார், அதெல்லாம் வந்து இன்னொரு கட்சியின் முதுகில் ஏறிக்கொண்டு சவாரி செய்து எம்பியா இருக்கிறார் என்பதற்கு இந்த பதில் ஒரு உதாரணம்.
ம்
ஒருவேளை எனக்கு என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், அவர் சொன்னதில் ஒன்று தான் நான் பார்க்குறேன். திமுகவுக்கும் விஜய்க்கும் போட்டி என்று சொல்வதை அவர் அப்படி எடுத்துக்கொண்டால், ஒருவேளை இரண்டாம் இடத்திற்கு இருவரும் பயங்கரமாக அடித்துக் கொள்கிறார்களோ என்பதைத்தான் நான் எங்களை போன்றவர்கள், களத்தில் இருப்பவர்கள், களப்பணி செய்து கொண்டிருப்பவர்கள் புரிந்து கொள்ள முடியுமே ஒழிய மாணிக்கம் தாகூருடைய கருத்து நகைச்சுவைக்குரியதுன்னு தான் ஏற்றுக்கொள்ளும்.
சார், அப்போ விஜய் வந்து இரண்டாவது இடத்துக்கு அவர் திமுக விசஸ் திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி அப்படின்றத இப்போ இப்போ அவர் போன சுற்றுப்பயணத்துல கூட மக்கள் மத்தியில இருந்தே அந்த ரெஸ்பான்ஸ் வாங்குறாருன்றப்போ
அது அதனுடைய இயல்பான தன்மை, இயல்பான உண்மை என்னன்னா, இரண்டாம் இடத்திற்கு நான் திமுகவோடு போட்டி போடுகிறேன் என்று அவர் சொல்வதாகத்தான் அர்த்தம். இப்ப எப்படி வந்து நாம் தமிழர் கட்சி விஜயோடு போட்டி போடுகிறதோ, அதே போல விஜய் தனக்கு சற்று மேலே இருக்கிற திமுகவோடு போட்டி போடுகிறது, திமுக தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சியான அதிமுகவோடு போட்டி போடுகிறது. இது யதார்த்தம். இந்த இந்த வாக்கு வங்கி இந்த வாக்கு வங்கி புரிதலும் இது இதோடைய யதார்த்த நிலையும் தெரியாதது போல் பல ஊடகங்கள் நடிக்கின்ற நடிப்பு என்பது நான் சொல்ற நெரேட்டிவ்குள்ள வருமே ஒழிய, தேர்தல் களத்தை பார்த்த முதிர்ந்த பத்திரிகையாளர் எவரும் இதை எப்படி உணர்வார்கள் என்பது நான் சொல்லுகின்ற மொழியில் தான் உணர்வார்கள்.
ஆனா ஆனா இந்த இடத்துல
இன்றைக்கும் வாக்கு வங்கியில் அதிகம் இருக்கிற கட்சி அதிமுக. தனித்த வாக்கு வங்கியாக நீங்கள் இப்போது வேண்டுமென்றால் எடுத்து பார்க்கலாம்,
சரி, இப்ப தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிமுகவை விமர்சனம் செய்ய மாட்டாங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்களை வந்து அவங்களுடைய கொள்கை தலைவர்கள், இப்போ அந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய வண்டியில கூட வந்து அதான் வந்து போட்டிருக்கிறாரு.
எடுத்துக்கலாம். ஆவா
எம்ஜிஆரினுடைய அதே மாதிரியான ஒரு விஷயம் ரிப்பீட் ஆகும்னு வந்து சொல்றாரு. சோ அவருடைய பாணியில வரேன்னு சொல்லி வரும்பொழுது அதிமுக விமர்சனம் செய்ய மாட்டாரு. ஆனா அதிமுகவினுடைய வாக்குகளை குறி வைக்கிறாரோன்ற ஒரு பார்வை வருது. ஆனா அதிமுகவை சேர்ந்த யாருமே வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு எதிர்ப்போ மௌனம் காக்குறாங்க அப்படின்றப்போ நீங்க புதிதாக வர்றவரை வந்து வளர விடுறது அதிமுகவுக்கே நாளைக்கு ஆபத்தா அமையாதா?
இல்லை மேடம், அதாவது புரட்சி தலைவருடைய ஆட்சியை அமை காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று இங்கு சொல்லுகிறவர்கள் உண்டு. அதற்கு பிறகு புரட்சி தலைவர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லுகிறவர்கள் தான் இங்கு அதிகம். கருணாநிதி ஆட்சியை அமைப்போம் என்று திமுகவே சொல்லாது மேடம். அப்படி இருக்கிற போது எம்ஜிஆரை புரட்சி தலைவரை கொண்டாடாத மனிதர்கள் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. அந்த வகையில் புரட்சி தலைவரை யாரெல்லாம் கொண்டாடுகிறவர்களோ கொண்டாடுங்கள். அந்த கொண்டாட்டத்தின் வெற்றியும் பலனும் அதிமுகவுக்கு தான் வரும் என்பது யதார்த்தமான உண்மை. அதனால் எங்கள் கட்சி தலைவர்களை எடுத்துக்கொண்டு அந்த பிரச்சாரத்தில் வைப்பதாலேயே அவர்கள் வந்து எங்களுடைய ஓட்டை எடுக்க முடியும் என்பது அல்ல. தமிழகத்தில் மிகப்பெரிய இரண்டு தலைவர்களை தனக்கு பின்னால் வைத்திருக்கிறார் விஜய் என்று சொன்னால் இரண்டு கொள்கைகளை ஏற்றிருக்கிறார். ஒன்று அண்ணாவினுடைய கொள்கை. அண்ணா இறந்த பிறகு புரட்சி தலைவர் வெளியே வருகிறார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகிறது. அந்த கொள்கையை திமுகவால் தொடர்ந்து மூன்று தேர்தலில் கூட முறியடிக்க இல்லை என்று சொன்னால், இல்லை அதான் நான் சொல்ல வரேன்.
அதையும் குறிப்பிடுறாரு அவரு. உம்
அப்ப இந்த இரண்டு கொள்கைகளும் இந்த இருவருடைய நோக்கமும் என்ன, இன்னும் குறிப்பாக அண்ணாவுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், எப்போது தமிழகத்தில் சைக்கிள் கடை வைத்திருக்கிற சாமானியனும் விவசாயியும் அல்லது கூலி தொழிலாளியும் சட்டமன்றம் சென்று தலைமை ஏற்கிற நிலை வருகிறதோ அன்றுதான் இந்த கொள்கைகள் என்னுடைய லட்சியம் நிறைவேறும் என்று பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ஒரு விவசாயி தமிழகத்தின் முதலமைச்சராக வந்திருக்கிறார்னா கொள்கை அவர் வந்து பாதியில நிறுத்திடுறார். அதாவது அண்ணா புரட்சி தலைவர் அதோட கொள்கை ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைச்சார். அந்த கொள்கையின் நீட்சி என்பது தொடர்கிறது. அந்த தொடர்ச்சியின் பலன்தான் ஒரு விவசாயி முதலமைச்சர்.
ஆனா அவரு அதை பயங்கரமா விமர்சனம் செய்யறாரு.
அதனால
அம் இப்ப ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, எம்ஜிஆர் அவர்கள் இருந்த போதும் கட்சி எப்படி இருந்தது, இப்போ என்ன நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லி அதை விமர்சனம் செய்யறாரு அவருடைய மாநாட்டுல.
இல்ல அவருக்கு தெரியலன்னு பாவம் தெரியாம இருக்கலாம். ஏன்னா கட்சிக்குள்ள என்ன நிலை இருக்கு, கட்சி என்ன எப்படி இருக்குங்கிறது, எவ்வளவு கட்டுப்பாடோடு இருக்கிறது.
ஏன் அப்படி சொல்? உம் ஓ, தொண்டர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அதிருப்தி, அந்த வாக்குகளை வந்து தன் பக்கம் கவர்றதுக்கு விஜய் வந்து முனைப்போட இருக்கிறாருன்றது உங்களுக்கு தெரியலையா?
நீங்க எவ்வளவு வேணாலும் ட்ரை பண்ணலாம் மேடம்.
இப்ப ட்ரை பண்றாரு, அது இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா?
அதி இல்ல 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 நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வார எல்லாருமே ட்ரை பண்ண தானே செய்வாங்க.
ம்
அப்படி ட்ரை பண்றதாலேயே ஒரு தொண்டர் வந்து அதிமுக தொண்டர் வந்து வாக்கு மாத்தி போட்டுருவார்னு நினைக்கிறீங்களா?
ம்
அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், நீங்க இந்த தொண்டர் அப்படிங்கிறதுல இரண்டு விதமான குழப்பத்தையும் இந்த நெரேட்டிவ்ஸ்ல விடுறீங்க. தொண்டர் என்றால் கட்சியினுடைய எந்த பதவியில் இல்லாதவர்களும் இல்லை கட்சி நடவடிக்கைகள் தினசரி பங்கேற்காவிட்டாலும் அதிமுக கட்சி என்கின்ற கட்சி தங்களுடைய கட்சி அது இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நிறைய தொண்டர்கள் இருக்கிறார்கள் ஒரு வகை.
ம்.
இன்னொன்று, இப்போ ஓபிஎஸ் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. அவரை நீங்கள் தொண்டர் என்று சொன்னால் ஒருவராக மட்டும் நீங்க கணக்கு பண்ணணும். ஆனா தொண்டர் என்று சொல்லிக்கொண்டு அவர் பின்னால் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பேட்டர்னை எடுத்துட்டு வந்து தொண்டர்கள்ங்கிற அடிப்படையில் சில இடத்துல நேரேட்டிவ் பண்றீங்க. அப்படி இல்லாமல் அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய
ஆனா ஓபிஎஸ் அவர்களுக்குன்னு ஒரு ஆதரவாளர்கள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா சார்? அதை நீங்க புறந்தள்ள முடியாது இல்லையா?
இல்லை, அதான் அந்த அந்த வால்யூம் வந்து ஒரு பொதுக்குழுவையோ அல்லது அதிமுகவின் பரந்துபட்ட வாக்கு வங்கி ஒப்பிடும்போதோ அது எந் எந்த இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக சரியான கேள்வி ஒழிய, அவர்கள் அதை ஒரு பூதாகரமாக்கி சொல்வது. இப்போ ஒரு உதாரணத்திற்கு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நிகராக நீங்கள் ஒரு பிரிவை நீங்கள் காமிக்கிற மாதிரி ஒரு பிம்பம் கொடுக்குறீங்க. பட் அந்த கட்டமைப்புகள் இவர்களிடம் இருக்கிறதா, இல்லை அந்த அது போன்ற வளர்ச்சி அவங்க கிட்ட இருக்கா, அல்லது அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இப்போ அதிமுக வேண்டாம் என்று சொன்னால் இவர்கள் திமுகவுக்கு போக முடியுமா? இல்லை அதிமுகவின் சிந்தனைக்கு எதிரான ஒரு கூட்டணியில் இவர் போய் சேருவார்களான்னா மறைமுகமாக சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஆனால் நேர போக முடியாது. அப்போ இப்படிப்பட்டவர்கள் ஒன்று, நீங்க சொல்றது மாதிரி இணைப்பு என்பதுன்னா அண்ணா சொன்ன மாதிரி மேகங்கள் கூடி மழை தருவது மாதிரி இருக்கணும், காகங்கள் கூடி பங்கு பிரிப்பது மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ டிடிவி செங்கோட்டையன் இந்த இணைப்பு குறித்து பேசிய பிறகு ஒரு மூன்று நான்கு நாட்கள் தொடர்ந்து செய்தி ஊடகங்களை சந்தித்தார். சந்தித்தவர் என்ன சொன்னார்? நான் வேறு கட்சி, நான் அமமுக, நான் எல்லாம் எடப்பாடி அவர்களை முதல்வர் அமைச்சர் ஏற்றுக்கொள்ள, இப்படியாப்பட்டவங்களை சேர்க்க முடியுமா? இல்லை இந்த பிரிஞ்சிருக்குன்னு எப்படி சொல்றீங்க? அது ஒரு கட்சியா இருக்கு. அவர்களுடைய எண்ண ஓட்டமே இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் இல்லை, எங்களுக்கு ஏதாவது பங்கு கிடைக்குமா என்று நினைக்கக்கூடிய துணியில பேசிக்கிட்டு இருக்கிறவங்களை குடிச்சு நீங்க பொது வழியில இருப்பவர்கள் இணைங்க சேருங்க அப்படிங்க அப்படின்னா இல்லை எங்கேயாவது அந்த தன்மை இருக்கிறதா
நீங்க இந்த கருத்தை முன்வைக்கிறீங்க, ஆனா வெளியில இருக்கக்கூடிய கருத்துக்களையும் நீங்க பார்க்கணும் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய பதவி வந்து பறிபோயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் மத்த யாரையுமே இணைக்க மாட்டாருன்னு சொல்றாங்க.
பார்க்கணும். ம் இல்லை மேடம், இந்த கேள்வியை வந்து மிக அதாவது இதுதான் அந்த நேரேட்டிவ் செட் பண்ண கேள்விகளில் ஒரு கேள்வின்னு சொல்றேன்.
ம்
நீங்க எடுத்த உடனே ஒரு ஓபிஎஸ் இன்றைக்கு அவருடைய நிலைமை என்ன, அவரோடு இருக்க நிர்வாகி என்ன, உடனே எடுத்துட்டு வந்து அதிமுகவோட பொதுச்சு நீங்க எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற பெயரை எடுத்துருங்க, அதிமுகவின் பொதுச் செயலாளருங்க அவரு. எவ்வளவு வாக்குகளை பற்றி எவ்வளவு பெரிய பொதுக்குழு நடத்தி விட்டு ஒரு மிகப்பெரிய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறவ கொண்டு வந்து ஒரு குழு வச்சிருக்கிறோட ஒப்பிட்டு கேட்பீங்களா? அந்த ஒப்பீடே முதல்ல சரியா?
ம்
பொது வழியில கேட்கப்படுற கேள்வி என்ன, அவர் பதவி விட்டுருன்னா ஒருங்கிணைத்து ஒரு பதவி விட்டுட்டு போயிடணும், ஒண்ணும் இல்லாம செஞ்ச நீங்க உள்ள வரணுமா?
ம்
இல்ல கேள்வி நான் கேட்கிறேன். இவ்வளவு பெரிய இயக்கத்தை சிந்தாமல் சிதறாமல் திமுக போன்ற தீய சக்திகள் பல பல பிக்கல் புடுங்கல்களிடமிருந்து காத்தவர் வெளியே போயிடணும். அப்படி செஞ்சு நீங்க உள்ள வந்துருவீங்களா?
சரி சார், இப்போ
இயக்கத்தை ஒருங்கிணைக்கிறதுனா ஒரு மனிதன் ஒருங்கிணைக்க முடியாதுங்க அதிமுகவை. டிடிவி சசிகலா குடும்பத்தார் தலையீடு இல்லாத அதிமுக இவ்வளவு நல்லா இருக்கிறது, தலைமையோடு எல்லோராலும் பேச முடிகிறது, எங்களுக்கு எந்த நெருக்கடி இல்லை என்று எல்லோரும் உணர்ந்துட்டாங்க. உங்களை வேண்டான்ட்டாங்க. இதுல எங்க இணைக்கு இணைப்புக்கு எங்க சாத்தியம் இருக்கு? இணைச்சு அப்படி வேண்டான்னு எல்லாரும் சொல்லியிருக்கும் போதே இவ்வளவு பேச்சு பேசுறீங்க. நான் அமமுக நானெல்லாம் அப்படின்னா நீங்கெல்லாம் அப்படியே இருக்க வேண்டியதுதான். இணைப்புனா எப்படி வரணும் மேடம்? இப்ப ஜானகி அம்மையாருக்கு இந்த புரட்சி தலைவர் மீது இல்லாத உரிமையா? ஒரு தேர்தல் முடிவை பார்த்தார், இந்த இயக்கம் வாழணும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த தலைமை கழகமே அவருடைய சொத்து, விட்டுட்டு போனாங்கல்ல. நீங்க இணைப்பு என்றால் என்ன சொல்லணும்? நான் வருவது கட்சிக்குள்ளே நிறைய பேருக்கு பிடிக்கலன்னா என்னோடு இருப்பவர்கள் நீங்க போயிருங்க, இந்த கட்சி நல்லா இருக்கட்டும், ஏன் சொல்ல வான் மனசு வர மாட்டேங்குது? அப்ப வேற நான் காகங்கள் கூடி பங்கு பிரிக்கிற மனநிலை சொல்றேன்னா
அப்ப ஏன் தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
அதுதான் நான் சொல்றேன் மேடம். தொடர் தோல்வி என்பது இதுதான் அடுத்த சட்டமன்ற தேர்தல்.
ம்.
என்ன அதிமுகவுக்கான தேர்தல் என்பது இதுதான்.
நீங்க உரிமையை பத்தி பேசுறீங்க சார். இப்ப ஜானகி அம்மா சொல்லி நீங்க உரிமையை பத்தி பேசுறீங்க.
நான் இதுக்கு பதில் சொல்லிடுறேனே.
ஆஹ் சொல்லுங்க.
அதாவது சட்டமன்ற தேர்தல்களுடைய வெற்றி தோல்வியைத்தான் நீங்கள் வெற்றி தோல்வியுடைய கணக்காக எடுக்கணும் மேடம்.
ம்.
நீங்க இடைத்தேர்தல் தோல்வி நடக்கிறது, இல்லை ஊர் உள்ளாட்சியில சொசைட்டி தேர்தல் நடக்குது, இதெல்லாம் கணக்கில் கொண்டு வந்து பேசுவது என்பது அது நேரட்டிவ் செட் பண்றதுக்கு நல்லா இருக்க முடியும். யதார்த்த நிலைக்கு அது முற்றிலும் முரணானது. இப்போ அடுத்த கேள்வி.
சார், இப்போ சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு.
ஆமா,
ஆனா இன்னும் அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, நான் ஒரு பெரிய கட்சி வந்து கூட்டணிக்கு வரப்போகுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் கூட்டணி கட்சிகளே வந்து தேசிய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்குள்ளேயே நிறைய எல்லா கட்சிகளும் ஒவ்வொரு வகையில பலவீனமாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு.
இல்லை எந்த கட்சியெலாம்
பாமக இன்னும் வரல, பட் ஆனா வரக்கூடிய கட்சிகளும் சரி, இப்ப பாஜகவுக்கும் தி-, அதிமுகவுக்குமே வந்து டேர்ம் சரியில்லை அப்படின்ற மாதிரி தானே போய்கிட்டு இருக்கு.
அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் எந்த வகையில் டேர்ம் சரியில்லைன்னு சொல்றீங்க? போய் இப்போ கூட போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க, பேசி கொண்டிருக்காங்க.
தலைமைய வந்து சொல்- ம். ம்.
பிஜேபியினுடைய மாநில தலைவர் போய் பொதுச் செயலாளர் பா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இதில் எங்கே டேர்ம்ஸ் சரியில்லைங்கிற புதிய ஒரு தோல்வி இங்கே
இப்போ இந்த இடத்துல வந்து அமித்ஷா அவர்கள் கிட்ட இப்போ கட்சியோட பிரச்சனைக்காக, உட்கட்சி பிரச்சனைக்காக அமித்ஷா அவர்கள் கிட்ட போய் மற்றொரு கட்சியினுடைய ஒரு அவங்க கிட்ட போய் நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட பஞ்சாயத்து மாதிரி போற மாதிரி இருக்கேன்றது.
இல்லை அப்படியே என்று கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, போகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
ம்.
அப்படி நடக்குதுங்கிறது உண்மை இல்லை.
ம். ம்.
அதை நீங்கள் அப்படி கேள்வியாக சொல்கிறீங்க. அப்படி உட்கட்சியில் அமித்ஷா தலையிடுகிறார், அதற்காக போனோம் என்று நீங்கள் சொல்வதா இருந்தால், கேட்பதா இருந்தால் அது முதலில் தவறு. அது ஒரு பொய்யான நேரேஷன் ஒன்று.
ம்.
எதிர்கட்சி தலைவர் போய் சந்தித்தார், கூட்டணி குறித்து பேசினார், எதிர்காலத்தில் என்ன செய்யலாம், எப்படி என்னால் வெற்றி பெற முடியும், இல்லை பிஜேபியினுடைய ரோல் என்னவா இருக்கணும், இது போன்ற விஷயங்களை பேசினார் என்பது எங்களுடைய கருத்து.
ம்.
இதை நீங்கள் வந்து அவர் போய் அவங்ககிட்ட போய் மேடம் இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பாருங்க.
அதிமுக கடந்த ஆண்டுகளில் கோர்ட்டில் வழக்கு, டிடிவி வழக்கு போட்டு, சசிகலா வழக்கு போட்டு அது ஒரு டிராவல் ஆச்சு. அப்புறம் ஓபிஎஸ் ட்ரா வழக்கு போட்டு அதுவும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஓபிஎஸ் பதினோரு எம்எல்ஏக்களை வைத்து ஆட்சி கவிழ்க்க முயற்சி, பதினெட்டு எம்எல்ஏக்களை தூக்கி ஆட்சி கவிழ்க்க முயற்சி, தினசரி தேர்தல் ஆணையத்தில் வழக்கு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு. இந்த இடத்தில் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் பிஜேபி கூட்டணியோடு இருந்தது. மாநில சட்டமன்றத்திற்கு ஒரு சீட்டு கூட பிஜேபிக்கு கொடுக்காமல் மாநில ஆட்சி முறையில் எங்களுடைய பிரதிநிதித்துவம் முக்கியம் என்று ஒரு இடம் கூட கொடுக்காமல் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி பிஜேபியின் எந்த தலையீடும் இல்லாமல் ஆட்சியை நிறைவு செய்தார் என்பது ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கும் அந்த நெருக்கடிகளில் அவ்வளவு தெளிவான தீர்க்கமான முடிவை எடுத்தார் என்பதற்கும் மிகப்பெரிய உதாரணம். இப்போ அதெல்லாம் முடிஞ்சு இப்போ எதிர்கட்சியாக வந்துட்டோம், இப்போ தேர்தல் சந்திக்க போகிறோம், இப்போ கோர்ட்டில் கேஸ் இல்லை, கட்சி குறித்து எந்த விதமான ஒரு சந்தேகங்களும் டவுட்டும் கிடையாது, ஒரே தலைமை, அவர் கையெழுத்திட்டாலே போதும் என்கின்ற நிலைமை. இப்போது நீங்கள் இதையெல்லாம் சொல்லி இப்படிலாம் இருக்குன்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு கட்டமைக்கிறது இது நியாயமா? ஒன்று, இதுல ஏதாவது உண்மை இருக்குன்னு நீங்களே நம்பிப்பீங்களா?
ம்.
இல்லை இதையெல்லாம் இல்லை என்று ரிசல்ட் வருகிற போது இத்தனை ஊடகங்களும் தங்களுடைய முகங்களை எப்படி வைத்துக் கொள்ளும்? இப்படியெல்லாம் பார்க்கணும்ல.
சரி, இப்ப எங்களுக்கு வெற்றியை விட எங்க கட்சியுடைய தன்மானம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க.
ஆமா, இது நீங்க அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் தானே மேடம். ஒரு அரசியல் இயக்கம் என்று இருந்தால் அது நூறு ஆண்டுகளுக்கு வரலாம். ஆட்சி என்பது என்ன, ஒரு அஞ்சு வருஷம் தானே?
ஆனா இப்போ தொண்டர்கள் மத்தியில ஒரு வெறுமை வந்திருக்கு இல்லையா சார்?
இல்லை மேடம், அப்படி இல்லையே மேடம்.
அது அது எப்படி நீங்க இல்லைன்னு சொல்றீங்க?
இல்ல வெறுமை வந்திருக்குன்னு யா எங்க இருந்து சொல்றீங்க?
இப்போ தொடர்ந்து இப்போ அதிமுக வந்து தொடர்ந்து வெற்றி, இப்ப நீங்களே சொல்றீங்க எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமா வந்து தொடர்ந்து அதிமுகவினுடைய வெற்றியை பார்த்து திமுகவால அது வரவே முடியலன்னு சொல்றீங்க.
ஆமா, வர முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு கட்சி இத்தனை தோல்விகளை வந்து சந்திக்கும் போது ஒரு வெறுமை இல்லைன்றதை நீங்க நிதர்சனத்துல இருக்கிறத நீங்க மறுக்கிறீங்கன்னு தானே சொல்ல முடியும்.
இல்ல நாங்க என்ன சொல்றோம்னா, ஏ அப்படி இல்லை, நீங்கள் வந்து இல்லாத, அதாவது தோல்வி என்கின்ற வார்த்தைக்குள் அதனுடைய வால்யூம் டோசேஜ் நீங்க போடுறதுக்கு பார்த்தீங்களா, டு the இன்ஃபினிட்டிவ்னு சொல்லலாம்.
உம்
அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்களோடு எதிர்கட்சியாக ஸ்ட்ராங்காக அமைந்திருக்கிற அதிமுக ஒரு குறிப்பிட்ட, அதாவது லட்சங்களில் வாக்குகளில் ஆட்சியை பறிகொடுத்திருக்கிற ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான நிலையில இருக்கிற அதிமுகவை ஏதோ தோத்துருச்சு, ஏதோ அப்படியாயிருச்சு, ஏதோ பலகீனமாயிருச்சு.
சரி, இப்ப கட்சி சரி சார்,
எங்க பலகீனமாயிருக்கு? இன்னும் மிக தெளிவாக தீர்க்கமாக ஒரு தொகுதியில் எடப்பாடியார் போய் நின்றால் ஐம்பதாயிரம் மக்கள் கூடுகின்ற அளவுக்கு ஸ்திரத்தோடும் தீவிரத்தோடும் தன்மையோடும் அதிமுக தனத்தோடும் மிக தெளிவாக பயணிக்கிறோம்.
பாஜகவோட கூட்டணி வந்து அதிமுகவோட வெற்றிக்கு கண்டிப்பா கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
மேடம், ஒரு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா பேரிலே கழகம் வைத்திருக்கிறோம். அண்ணா அறுபத்தி ஏழில் ஆட்சி அமைக்கிற போது பாரதிய சனசங்கம் அண்ணாவினுடைய கூட்டணியிலே இருந்தது. அப்போ தேர்தல் குறித்து அண்ணா எங்களுக்கு என்ன கற்பித்திருக்கிறார் என்றால், தேர்தல் வெற்றியில் வாக்குகளின் எண்ணிக்கை தான் முக்கியம். அது வலதுசாரியோ இடதுசாரியோ, அதிகாரத்திற்கு வந்து அதன் பின் நீ விரும்பியதை செய் என்பது அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிற தெளிவான பாடம்.
இப்ப மக்கள் மத்தியில ஒரு புரிதல் இருக்கு இல்லையா?
அதுதான் சொல்றேன். அந்த பாடத்தின் அடிப்படையில் நாங்கள் பிஜேபியால் எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் வெற்றியை பாதிக்காது. அது அவர்கள் மூலம் வருகின்ற சிறிய வாக்குகள் கூட வெற்றியை நோக்கித்தான் பயணிக்குமே ஒழிய அதை வெற்றியிலிருந்து எடுப்பதற்காக இந்த கூட்டணி உங்களை தோல்வியில் ஆழ்த்திவிடும் என்பதெல்லாம் சுத்த பொய். இன்னொன்னு சொல்லணும்னா, இப்போதான் எங்களோடு பயணித்தவர்கள் ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்திக்கல. நீங்க திமுக பலமான கூட்டணி என்று சொல்லி கொண்டவர்கள் தங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய அங்கீகாரங்கள், நான்கு கட்சிகளோட அங்கீகாரம் இன்றைக்கு போயிடுச்சு. இப்போ தன் கூட்டணி கட்சிகளை சாப்பிடுகிற, விழுங்குகிற, இல்லாமல் செய்கிற கட்சி எந்த கட்சிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த பதிவு ரத்து உத்தரவுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அதிமுகவோடு சேர்ந்தவர்களும் சரி, அதிமுகவும் சரி, பிற இயக்கங்களுக்கு தங்களோடு சேர்கிற போது கூட்டணியாக இருக்கிற போதும் வெற்றியை நோக்கி இருவருக்காகவும் பயணிக்கும் என்பது கடந்த தேர்தல்களினுடைய வரலாறு. திமுகவோடு பயணித்த நேரங்களை விட அதிமுகவோடு பயணித்த போது நாங்கள் இயல்பாக வென்றிருக்கிறோம், எளிமையாக வெல்லுவோம், தொண்டர்கள் உயிரை கொடுத்து வேலை செய்வார்கள் என்று பல கட்சி தலைவர்கள் இன்னும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
யார சொல்றீங்க சார் குறிப்பா?
எல்லா கட்சியிலும்.
ஓகே, இப்போ பாரதிய ஜனதாவோட கூட்டணி பத்தி பேசணும். இப்ப டிடிவி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் வந்து சந்திச்சதாக செய்திகளானது வெளியாகி இருக்கு. அந்த சந்திப்புக்கு பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. நீங்க என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மேடம், இந்த பேச்சு நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள், அந்த கூட்டணியிலிருந்து அவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். அப்படி என்றால் அதற்கு காரணம் என்ன? ஏன் நீங்கள் வெளியே நீங்க வாங்க அப்படி என்று பிஜேபி மீண்டும் ஒருங்கிணைக்க முயல்வதில் எங்களுடைய கருத்து அது அவர்களுடைய கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயம்
அதாவது பாஜக தான் வந்து அமமுகவை கூட்டணிக்குள்ள இழுக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை. பிஜேபி கூட்டணியிலிருந்து தான் அவர்கள் விலகி சென்றிருக்கிறார்கள்.
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நாங்கள் இருந்தோம்.
ஆமா, அதுல இருந்தா விலகி போயிருக்கிறாங்க.
டிடிவியோட ஸ்டேட்மெண்டே நீங்க பாருங்க, அப்படித்தான் போயிருக்காங்க.
அதான் அப்படிதான் போயிருக்கிறாங்க சார். ஆனா எடப்பாடி பழனிசாமி
அதனால எங்க கூட்டணியில இருந்து ஏன் போனீங்க வாங்கன்னு அவங்க கூப்பிட போயிருக்கலாம், பேசலாம். இது அவர்கள் இருவரும்
ஆனா கூட்டணியில அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து அந்த வெற்றியை அவங்க தொடர்ந்து அந்த கட்சியோட வந்து எந்த இதுவும் வேணான்னு உறுதியா இருக்கக்கூடிய ஒரு நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கருத்தை வந்து இந்த இடத்துல புறந்தள்ளுறாங்கன்னு எடுத்துக்கலாமா அப்போ?
இல்லை. அது அது நீங்க கேட்கிற அந்த இடம் வந்து எப்படின்னா, நாங்கள் போய் சேருகிற போதே அங்கே கூட்டணியாக தான் இருந்தது இல்லையா?
ம், ஆமா ஆமா.
அந்த கூட்டணியோடு அந்த கூட்டணி அதிமுகவின் தலைமையில் தமிழகத்தில் கூட்டணி சேர்ந்திருக்கிறது. இதுதானே யதார்த்தமான உண்மை.
இப்ப வெளியில போனது காரணம்னு என்ன சொல்லலாம் அப்போ?
வெளியே சி அவங்க அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்ல, நாங்கள் அமமுகவோடு நேரடி கூட்டணியில் இல்லை இல்லையா?
ம் ம்.
அதுக்கப்புறம் காரணம் அவர்கள் என்ன சொன்னா எங்களுக்கு என்ன?
எங்களுக்கு தேவை, நாங்கள் பிஜேபியோடு ஒரு உடன்பாட்டோடு கூட்டணி வைத்திருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியோடனே வச்சுக்கோங்க. அதற்கு பிஜேபி ஒருங்கிணைத்து வைத்திருப்பதோடு நாங்கள் கூட்டணி வச்சோம். அந்த கூட்டணியை அவர்கள் தொடர்ந்து கட்டுப்பாட்டோடு வைத்திருக்கிறோம், எங்கள் பின்னால் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று அவர்கள் அதை நிலைநிறுத்த வேண்டிய முயற்சியில் அவர்கள் இறங்குவது அவர்களுடைய உரிமை இல்லையா?
ஓகே.
அதற்கு நாங்கள் எங்ககிட்ட அவங்க இருவரும் பேசிக்கொள்கிறார்கள்னா அவங்க எல்லாம் பேசிதானே அப்படி ஒரு கூட்டணி அவங்க அமைத்திருந்தார்கள்.
ம்.
இப்போ அதிலிருந்து விலகியதனால் ஏன் விலகுனீங்கன்னு அவங்க கேட்கலாம். அதை மீண்டும் எடுத்து கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யலாம். அந்த முயற்சியில் அதிமுகவுக்கு எந்த தொடர்பும் இல்லை.
ஓகே சார், இப்போ அண்ணாமலை அவர்களுடைய இடத்துல வ- அந்த பொறுப்புல வந்து ஃபர்ஸ்ட் இருந்ததுல இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கிறாங்க. சோ இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சேர்ந்து அந்த பணிகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றியை தரும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நல் மிகப்பெரிய வெற்றியை தரும் மேடம். அதிமுகவுக்கு இன்றைக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. ஏனென்றால் திமுகவினுடைய அந்த ஆட்சி காலம் என்பது தமிழகத்தின் ஒரு இருண்ட காலம் என்று சொல்லலாம். இன்னும் போனால் கல்வித்துறையே ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திருக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இப்படி அனைத்து துறைகளிலும் மிகப்பெரிய தேக்க நிலையையும் மக்கள் மீது ஒரு குடும்ப அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு கூடுதலாக இரண்டு மூன்று லட்சம் கடனை ஒவ்வொரு குடும்ப அட்டையின் மீதும் ஏற்றி தந்திருக்கிற அளவுக்கான ஆட்சியாக இதை மக்கள் பார்ப்பதனால மிகப்பெரிய வெற்றியை அதிமுக ஈட்டி தரும். அது கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து என்பதில் எந்த ஐயமும் கிடையாது.
நன்றி சார்.